வெக்கப்பட்டு கண்ணை மூடினேனா கண்டமனூர்காரு என்ன கண்டம் பண்ணிட்டாரு.
கண்டம் பண்ணிட்டானா?
அவனாலதான் என் வயித்துல புழு பூச்சி உண்டாச்சு.
எனக்கும் குழந்தைக்கும் என்ன ஏற்பட்டாலும் அது வந்து ரங்கராஜ் தான் பொறுப்பேற்பார். என்னோட நம்பர்ஸ் வந்து நிறைய பேருக்கு கொடுத்து மெசேஜ் பண்ண சொல்கிறாரு.
உண்மையிலேயே வந்து பிரெயின் சொல்றதை மட்டும் வந்து மாதம்பட்டி கேட்டிருந்தா இந்த சிக்கல் வந்திருக்குமா? கட்டின பொண்டாட்டி துரோகம் பண்ணா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இது இப்படிதான் வந்து ஆகும். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, ரெண்டு பேரும் பொத்திட்டு இருந்தீங்கனால ஒண்ணுமே இல்லை. இங்க எங்களுக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்கு. இப்போ நீங்க வந்து மீடியாவில் வந்து பேசுறதுனால தான் அதை பத்தி மீடியாக்கள் வந்து கேள்வி கேட்குது. ஜாய்கிருஷ்ணா வழக்கு, MadhampattyRangaraj வழக்குன்றதுனாலே வந்து லிஸ்ட் பண்ணும்போது முதல்ல லிஸ்ட் பண்ணி அது ரொம்ப ஜீவாதார பிரச்சனை, முதல்ல இதை விசாரணைக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் எடுக்குமாண்ணா? நீதிமன்றம் அதுக்கான நேரத்தில் அந்த வழக்கை எடுத்து அதை பைசல் பண்ண தான் போறாங்க. அது வரைக்கும் உங்கள்கிட்ட நிதானம் இல்லை. குரேஷின்னு ஒரு பொறுக்கி பையன் இருக்கான், அவன் வந்து என்ன செய்யறான், இந்த விஷயத்துல உள்ள வந்து என்ன செய்யறான், கிண்டல் அடிக்கிறான், பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீ வந்து ரியாக்ட் பண்ற மாதம்பட்டி மச்சான் உனக்கு வந்து ட்ரைனிங் பத்தாது, ஜாய்கிருஷ்ணாக்கு எதிராக வந்து பலரும் கருத்து தெரிவிக்கிறாங்க, ஏன்னா இவங்க கடந்த கால வாழ்க்கை பேசுற அளவுக்கு நீங்க ஏன் வந்து ஒரு ஒரு அசை போடுறதுக்கு நீங்க ஏன் வந்து ஏதோ ஒன்று போடுறீங்க?
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேக்குவர் அவர்கள். சார் வணக்கம். சார் இந்த பக்கம் ஒருத்தன் என்ன சொன்னா, என்னை தொட்டுடக்கூடாது, என்னை தொட்டுட்ட இனிமே பாருன்றான்.
வணக்கம்.
பாவம் ஜாய் ரிசல்ட்டா
தொட்டதுனால பிரச்சனை, தொட்டதுனால பிரச்சனை.
தொட்டதுனால பிரச்சனை இருக்குது, என்னை வந்து வீண் வம்பு எடுத்துன்னு இருக்காங்க அப்படின்னு அது கதறுன்னு இருக்கு.
ம்
ப்ரெஸ் மீட் இப்போ கொடுத்துருக்காங்க.
ம் இல்லை, இது ஒரு பிரச்சனை வந்து நீங்கள் 4 சவத்துக்குள்ளே இருந்தால் பிரச்சனை இல்லை சார்.
என்ன சார் நடக்குது ஜாய் கிரிசில்டா மேட்டரில்?
அந்த பிரச்சனை வெடித்து வெளியே வந்துச்சுனாக்கா 4 பேர் 4 விதமாக பேச தான் செய்வான். இப்போ நான் வந்து இந்த மீடியாவில் வந்து நான் ஒரு நேர்காணல் கொடுக்குறேன் சார். நேர்காணல் கொடுக்கும்போது கமெண்ட்டில் வந்து 4 பேர் 4 விதமாக தான் சொல்லுவாங்க. அப்படியே பாராட்டே தெரிவிப்பான்னா சொல்ல முடியாது. ஒருத்தன் சிங்கம் மாதிரி ஒருத்தன் அசிங்கமாக இல்லை அப்படின்னு கேட்பான். இது ஒருத்தன் பேயேனுவான், ஒருத்தன் நாயேனுவான், ஒருத்தன் தலைவான்றான், ஒருத்தன் கடவுளேனுவான், ஒருத்தன் இப்படி என்ன இதெல்லாம் நடக்கும் சார். தெய்வமே எல்லாமே சார்.
என் நம்பருக்கு பிளாக் கால்ஸாக வருது, மெசேஜ் பண்ணுறாங்க.
நீங்கள் நான் பொத்திட்டு வந்து வீட்டில் வந்து போர்வையோட பொத்திட்டு படுத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், யார் என்ன சொல்ல போகிறாங்க? யாரும் தெரியவே தெரியும். நம்ம என்ன நம்ம பாட்டு வீட்டுக்குள்ளே நான் வந்து வீட்டுக்குள்ளே இருந்துடும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொது வெளியில் வந்து நீங்கள் ஒரு கருத்து பேசுகிறீங்கன்னா அது லட்டும் வரும், எல்லாமே வரும். அது என்னன்னு நம்ம சொல்லுவோம்னா சரிங்களா? அதை விட்டுட்டு வந்து கேட்டால் வந்து ஐயோ வந்து என்னை பற்றி யாரும் பேசவே கூடாதுன்னு சொல்லி நீங்கள் வந்து பேச முடியாது சார். பொது வெளிக்கு வந்துட்டா நீங்கள் வந்து பொது வாழ்க்கை வேறு. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டால் வந்து நான் விமர்சிக்கப்படுவோம். நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் இருக்கிறீங்க, இது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த தனிப்பட்ட வாழ்க்கை வந்து பொது வெளிக்கு வராமல் இருக்கணும். பொது வெளியில் வரக்கூடாது. நீங்கள் ஒரு நீதிமன்றத்திலே போய் ஒரு வழக்கு தொடுக்கிறீங்க சார், அந்த வழக்கில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து விவாதிக்கப்படும் மக்கள்கிட்ட. எப்படி நீங்கள் வந்து இது என்னுடைய மேட்ரு நீங்கள் எப்படி விவாதிப்பீங்கன்னு சொல்ல முடியாது. பொதுவெளிக்கு வந்துடுச்சு. நீங்கள் உங்கள் 4 சவத்துக்குள்ளே வச்சுருந்தா பிரச்சனையே கிடையாது.
இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு ஏதோ தத்துவம் சொல்கிறதா நினைக்கக்கூடாது. இறைவன் படைப்புன்னு சொல்கிறாங்கல்ல, இறைவன் நமக்கு வந்து உடம்புல வச்சு வந்து ரெண்டு ப்ளஸ் இருக்குது. ஒன்று பிரெயின், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டொமக். ரெண்டுமே ப்ளஸ்ன்னு நீங்கள் சில பேர் சொல்லுவாங்க, இது ஸ்டொமக்குன்றது பசி தானங்க, அது மைனஸ் தானங்க. கிடையாது. அந்த பசின்னு ஒன்று இருக்கிறனால தான் மனுஷன் தேட ஆரம்பிக்கிறான், சரிங்களா? பிரெயின் ஒன்று இருக்கிறதுனால தான் யோசிக்க ஆரம்பிக்கிறான். இது ரெண்டும் இருக்குது. அப்போ மைனஸ் எதுங்க? ரெண்டு ப்ளஸ் வச்சுட்டாரு வந்து படைத்தவர். அப்போ மைனஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா இதயம். உண்மையிலே இதயம் வந்து மைனஸ் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா பல சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் சொல்கிறத கேட்கறது இல்லைல்ல. பிரெயின் தானே ஹெட்டு, அதானே ஆர்டர் பண்ணும், அது கேட்கறது இல்லை. அதனால் பசின்னு ஒன்று வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதோ ஒன்று தேடணும். அந்த தேடும்போது கூட எதை தேடணும் முடிவு பண்ணுற இடத்துல வந்து மனசு வந்து கண்ட்ரோல் பண்ணுது.
சரிங்க சார், நடந்தது நடந்துருச்சு.
எதுக்கு சொல்ல வரேன்னா பிரச்சனை என்னன்னு கேளுங்க. இது எதுக்காக இதை சொன்னேன்னா,
ம்
உண்மையிலேயே வந்து பிரெயின் சொல்கிறத மட்டும் வந்து மாதம்பட்டி கேட்டிருந்தா இந்த சிக்கல் வந்திருக்குமா?
ம்
அறிவு சொல்கிறத மட்டும் கேட்டிருந்தா மாதம்பட்டிக்கு இந்த சிக்கலே கிடையாது. அறிவார்ந்த நீதிமன்றத்தில் போய் இன்னைக்கு கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க.
நீங்கள்
அறிவோடு நடந்துட்டு இருந்தா அறிவார்ந்த நீதிமன்றத்தில் போய் நீ கை கட்டி நிற்கலாமா? எதுக்காக நிற்கணும்? உனக்கு அது இல்லாதனால அங்கே போய் நிற்கிற போல ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு நீ என்ன சொல்கிற? அங்கே போயிட்டு என்னை வந்து மீடியாக்களில் வந்து ஜாய்கிரிசில்டா வந்து நேர்காணல் கொடுத்து என்னை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி படம் சொல்லி நீதிமன்றத்தை போய் நீங்கள் கேட்குறீங்க. நீதிமன்றம் என்ன சொல்கிறதுனா பொதுவாக சொல்கிறாங்க, ஊடகங்கள்னு சொல்கிறாரு. அது ஜாய்கிரிசில்டா கூட ஊடகங்களை எல்லாரும் தான் பேசுகிறாங்க, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி போய் வந்து பேசும்போது இதுக்கு வந்து தடை விதிக்கணும்னு கேட்கும்போது அப்போ வந்து மாதம்பட்டி என்ன செய்கிறாருன்னா, இவங்க ஊடகத்தில் போய் பல ஊடகங்களை போய் பேசுகிறாங்க, நம்மளை பற்றி பேசுகிறாங்கன்னும் போது அது வந்து ரொம்ப ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாரு. அப்போ நீதிமன்றத்தை போய் அணுகிறார். அப்போ நீதிமன்றமே ஒரு கருத்து முன்வைக்கிறதுன்னு கேட்டால், உளவாயை மூடினாலும் மூடலாம், ஊர் வாயை மூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது காலகாலமாக இருக்கிறது. ஊர்னா பேச தான் செய்யும், பேசுகிற அளவுக்கு நம்ம அதுதானே பிரச்சனையே இங்கே. ஊர் அப்படி தான் பேச தான் செய்யணும், யாரை வேணாலும் பேசுவோம். ஊர் யாரை விட்டு வச்சிருக்கு? ஊருன்றது தான் இங்கே மீடியா. ஸோ அந்த இடத்துல வந்து அவ்வளோ எனக்கு ஒரே ஒரு வருத்தம்னு சொன்னோம்னா, எனக்கு இது இவங்கள இது எது சரி எது நியாயம்லாம் நீதிமன்றம் முடிவு பண்ண போகுது. நம்ம இவங்க விஷயத்திலே போக வேண்டாம். நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்வேன். ஜாய்கிரிசில்டா தொடர்ந்து மீடியாவில் பேசுகிறாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், பதிலுக்கு உங்களை ஒரு நியாயவாதியாக என் மேலே தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்லி நீங்கள் இது எதுவும் போய் நீங்கள் வந்து மீடியாவில் பேட்டி கொடுக்கல. ஆனால் அந்த குரேஷின்னு ஒரு பொறுக்கி பையன் இருக்கான்ல, அவன் வந்து என்ன செய்யறான், இந்த விஷயத்தில் உள்ள வந்து என்ன செய்யறான், கிண்டல் அடிக்கிறான்,
ம்
பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு.
ம்
அதுக்கு நீ வந்து ரியாக்ட் பண்ணுற. யார் ரியாக்ட் பண்ணுறது?
ம் மாதம்பட்டி.
மாதம்பட்டி.
மச்சான் உனக்கு வந்து ட்ரைனிங் பத்தாது, இப்போ புரியுதுங்களா, நீ ஒரு சின்ன பையனா நீ நடந்துக்கிறன்றது, நீ உண்மையிலே உள்ளபடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணணும் நீ. ஏன்னா மனைவி வந்து இன்னைக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, நமக்கு பிள்ளைகள் இருக்குது, நம்ம மிகப்பெரிய நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா, ஒரு வசனம் வந்து ஒரு வேதனை வருத்தம் ஏதாவது இருந்ததுன்னா, உன்னை நீ ஏன் நிந்திக்கிற டைமில் எவனோ ஒருத்தன் கிண்டல் அடிக்கிறான்னா அவன் வந்து நீ வந்து கோவப்படுறன்னா அந்த கோபம் எப்படி இருக்கணும்? மச்சான் உனக்கு ட்ரைனிங் பத்தாது மச்சான் அப்படின்னு சொல்லி நீ பேசுகிறன்னா அப்போ நீ என்ன மாதிரியான அவங்ககிட்ட லாபி பண்ணுற நேரமா இது? தப்பு இல்லையா சார்? யாரும் தப்பு. நாம் இந்த இடத்துல நான் வந்து வெளிப்படையான ஒரு கருத்து, நான் என்றைக்கும் வைக்கிற ஒரே கருத்து தான். ஸ்ருதி பிரியா வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், கிரேட். அவங்க வந்து என்னென்னா ஒரு வழக்கறிஞராக இருந்தால் கூட அவங்க எவ்வளோ பண்ணியிருக்க முடியும் இந்த விஷயத்தில். ஆனால் நிதானத்தை கடைபிடிச்சி குடும்பத்தை வந்து அவங்க வந்து கௌரவத்தை காப்பாற்றுறாங்க, பிள்ளைகளுக்காக புருஷனையும் மீட்டெடுக்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அவங்க தான் இங்கே வந்து மதிக்கத்தகுந்த ஒரே நபர். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ண முடியவே முடியாது. ஏன்னா இது வந்து எனக்கு தெரியாமல் வந்து நடந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இவனும் சொல்ல முடியாது. அந்த அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு உள்நோக்கம் இல்லாமலாம் வந்து இப்படியான சில பல விஷயங்கள் இருக்குது, ஏதோ ஒரு உள்நோக்கம். இதெல்லாம் வந்து நீதிமன்றம் முடிவெடுக்கும் போது நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம போகல நீதிமன்றத்தில். இப்போ என்னன்னா ஊடகங்களில் பேசவே கூடாது, என் விஷயத்தை பேசவே கூடாதுன்னு சொல்லி போனதுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மனு வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்போ இது அவங்களுக்கு வந்து ஏதோ பெரிய என்ன சொன்னேன்னா ஒரு ஆதரவான தீர்ப்பு மாதிரி வந்து ஜாய் கிறிஸ்டலா எடுத்துகிட்டு பேசுகிறத நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மீடியாவில் பேச பேச பேசுறதுக்கு நீதிமன்றமே கூட வந்து பார்த்தீங்கன்னா அனுமதியெலாம் கொடுக்கல. இவர் போட்ட மனு தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து தடையெல்லாம் விதிக்க முடியாதுன்னு சொல்லி போட்டாங்க. ஆனால் அதுவே வந்து தனக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மீடியாவில் போய் நீங்கள் நின்று நின்று பேச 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 இதனால வந்து ஒரு தீர்வு கிடைக்க போதா? ஒரு பிரச்சனையை வந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து நீங்கள் மீடியாவில் போய் நின்று பேசுறதுன்னு கேட்டால் எதுக்குன்னு கேட்டால் அந்த மீடியா மூலமாக பலருக்கும் அந்த செய்தி வந்து ஸ்ப்ரெட் ஆகும், பலருக்கும் அந்த செய்தி ஸ்ப்ரெட் ஆகும், அவ்வளோதானே தவிர மீடியா வந்து ஜட்ஜ்மெண்ட் வாங்கி கொடுக்க போதா? நீதிமன்றத்தில் கேஸ் இருக்குது, அதில் வந்து அவர் என்னை கேட்டால் நீ வந்து அவர் வழக்கு போடலன்னா கூட நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குங்க, நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல போகுது. நீங்கள் இப்படி பேசும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அது தேவையில்லாமல் ட்ரோல் மெட்டீரியல் ஆகுது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா ஊடகங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காசாகுது. இன்னும் ஒரு படி மேலே என்னென்னு கேட்டால் முன்னுக்கு பின் முரணாக பேசும்போது அது உங்களுக்கே மைனஸ் ஆகுது. யாருக்கு அது சரி,
இல்லை சார், நடந்துருச்சு. பிரச்சனை ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேர் பக்கம் இருக்குது.
ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு வந்து இவங்க இவ்வளோ நாள் மாதம்பட்டி கதற விட்டு இருந்தாங்க, இப்போ இவங்க கதறாங்க. ஏன் அந்த அளவுக்கு மாதம்பட்டி இறங்குறாருன்றேன். பிளாக்மெயில் பண்ணுறாங்க, அசிங்கமாக மெசேஜ் போடுறாங்க.
அதுதான்
இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் இவருக்கு தெரிஞ்சுதான் செய்தா இல்லை தெரியாம செய்கிறாரா இப்படின்ற அந்த வார்த்தையை பார்க்கணும்ல.
சார். சார் நீங்கள் இந்த பாருங்க ஒரு விஷயம், நீங்கள் மீடியாவில் போயிட்டு ஒரு இடத்துல நான் ஜாய்கிருஷ்ணா சொல்கிறேன், ஒரு சேனலில் உங்களுக்கு சௌகரியமான ஒரு சேனலில் போய் குறிப்பிட்ட ஒரு பெண்ணோட சேனலில் போய் நீங்கள் போய் வந்து நீங்கள் நேர்காணல் தரீங்க. அந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வகையான என்ன சொல்ல வியூவர்ஸ் வந்து என்ன செய்கிறாங்க கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆதரவாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஆதரவாக அல்லது ஒரு அவங்க மனசில் ஆதரவாக இல்லைனாலும் கூட ஒரு மனசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ சரியில்லை, அதாவது யாருன்னா ஜாய்கிரிசில்டா சரியில்லைன்ற நபர்கள் வந்து சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறதை நம்ம சில பேரில் பல பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கமெண்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த கமெண்ட்டோட ஒட்டி அதை வந்து படிக்கிற பல பேர் நான் கேட்டேன்னா வந்து ஜாய்கிரிசில்டாக்கு எதிராக வந்து பலரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இவங்க கடந்த கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை இவங்க என்ன வந்து முடிவெடுக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் அலசி வந்து பார்த்தீங்கன்னா பல சேனல்கள் வந்து இது வந்து பேசுகிறாங்க. பேசுகிற அளவுக்கு நீங்கள் ஏன் வந்து ஒரு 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 என்ன சொன்ன அசை போடுறதுக்கு நீங்கள் ஏன் வந்து ஏதோ ஒன்று போடுறீங்க? ஒருத்தர் வந்து உங்கள் செய்தி வந்து நீங்கள் ஒரு எந்த ஒரு காணொலி நீங்கள் வெளியிடலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்கம்மா, நீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்குது, எதுக்கு மீடியாவில் வந்து நீங்கள் வந்து ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இதை பண்ண எத்தனை தடவை சொன்னாலும் ஒன்று தானே. அவர் வந்து உங்களை வந்து சார் சில அப்படி பார்த்தா நேற்று கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஒருத்தரோட வந்து விரும்பி உறவு வச்சுக்கிட்டா ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்த்தேன், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். ஒருத்தரோட நீங்கள் விரும்பி உறவு வச்சுக்கிட்டா அது பாலியல் குற்றம் இல்லைன்னு சொல்லி வந்திருக்கு. நீங்கள் என்ன செய்ய வைக்கிறீங்கன்னு கேட்டால் அவர் வந்து பாலியல் குற்றவாளினா எனக்கு தெரியாமல் என்னை வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னாலும் கூட சொல்லலாம். நமக்கே சில வார்த்தைகள் வரமாட்டேங்குது, என்ன பெண் சம்மந்தப்பட்டதுனால. ஆனால் நீங்கள் அதை சர்வசாதாரணமாக வந்துட்டு நீங்கள் வந்து என்னை வந்து இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு வந்து குழந்தைய கொடுத்துரு அதை பண்ண, நீதிமன்றம் முடிவு எடுத்து டிஎன்ஏ வந்து டெஸ்ட் எடுத்து அது வந்து சரின்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா சார் இவங்க ஜாய்கிருஷ்ணா வழக்கு அது MadhampattyRangaraj வழக்குன்றதுனாலே வந்து லிஸ்ட் பண்ணும்போது முதல்ல லிஸ்ட் பண்ணி அது ரொம்ப ஜீவாதார பிரச்சனை, முதல்ல இதை விசாரணைக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் எடுக்குமாண்ணா? நீதிமன்றம் அது வந்து அதுக்கான நேரத்தில் அந்த வழக்கை எடுத்து அதை பைசல் பண்ண தான் போகிறாங்க. அது வரைக்கும் உங்கள்கிட்ட நிதானம் இல்லை, இதான் உண்மை. ஐயோ இது வந்து எவ்வளவோ வழக்கு, லட்சக்கணக்கான வழக்கு நாடு முழுவதும் வந்து விவாகரத்து வழக்கு இருக்குது. அதில் பிரபலமானவருடைய வழக்குன்னா முதல்ல லிஸ்ட் பண்ணுங்க நான் சொல்ல முடியும். நீதிமன்றம் அதனுடைய வேலையை வந்து செய்யும். அது வரைக்கும் உங்களுக்கு பொறுமை இல்லை. நீதிமன்றம் விசாரணை பண்ணி இப்போ வந்து தீர்ப்பு சொல்ல போகுது.
இப்போது இந்த வழக்கு அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க சார், ஒரு ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிட்டு உறவு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வழக்கு பாலியல் வழக்கு தொடுத்தீங்களா அது செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சார் அதுதான் சார் அந்த இப்போ அதுதான் சார் நீதிமன்றம் சார்
இப்போ ஜாய் கிரிசில்டா மேட்டரில் எப்படி சார் அது?
சார் அதுதான் சார் நம்ம அதுதான் இங்கே தான் இப்போ நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, இதை நம்ம டக்குன்னு எடுத்து இது இது மாதிரி வந்து இது மாதிரி தான் ஜட்ஜ்மெண்ட் வரும்னு சொல்லி சொல்கிறதுக்கு யாருக்குமே வந்து உரிமை கிடையாது சார். வழக்கறிஞர்கள் சில பேர் பேசுறது நீங்கள் பார்த்தீங்கல்ல, யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் எப்படி இந்த கேஸில் இது பாருங்க, அது வந்து ஒரு கேஸில் வந்து போன ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து போன இடத்துல ஒரு லைன் அந்த ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு கேட்டால், மனம் வந்து நீங்கள் உறவு வச்சுட்டீங்கன்னா அது பாலியல் குற்றமாகாதுன்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட். அது அந்த கேஸ் கொண்டு போன கேஸை பொறுத்து அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ இவங்க விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே அவ்வளோ ஈஸியாக வந்து இங்கே இது வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து முடிஞ்சாலும் அது ஏன்னா இவங்கெல்லாம் பணம் பொருந்தியவங்க. இப்போ சாதாரண ஏழை பழையங்கள்லாம் கீழ்கோர்ட்டில் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை வாங்கின்னு போயிடுவாங்க.
ம்.
அது டிவோர்ஸ் கேஸ் வந்தாலும் இவங்கெல்லாம் வந்து பணபலம் உள்ளவங்க. இவங்க அடுத்த கட்டம் வந்து ஹைகோர்ட்டு போவாங்க, ஹைகோர்ட்லேருந்து ஹைகோர்ட் தாண்டி சாரி சுப்ரீம் கோர்ட் போவாங்க. இவங்கெல்லாம்
ஜாய்கிரிசில்டா இப்படி தான் சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் பணத்தாலே அடிப்பாங்க, பணத்தை வச்சு என்ன வேணாலும் செய்வாங்க,
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கையில் இருக்க வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிட்டு அவன் பணம் வச்சுருக்கிறான், இது வச்சுருக்கிறான். நீங்கள் நான் கேட்குறேன், நீங்கள் என்ன பிளாட்ஃபாரத்தில் இருக்கவங்ககிட்டயா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறவு வச்சுக்கிட்டீங்க? நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் என்ன சார் நியாயம் இது? நீங்களும் அவன் பணக்காரன் தெரிஞ்சு தானே அவங்களோட உறவு வச்சுக்கிட்டீங்க.
பணத்தாலே எல்லாத்தையும் செஞ்சிருவாருன்ற.
அதைத்தான் சொல்கிறேன். அதுதானே இப்போ உங்களுக்கு பிரச்சனையே. பணக்காரன்றதுனால தானே நீங்கள் வந்து இல்லைன்னா அவர்கிட்ட தெய்வீக அம்சம் இருந்துச்சா? யார்கிட்ட? MadhampattyRangaraj கிட்ட வந்து ஒரு தெய்வீக கலை, தெய்வீக அம்சம் ஏதாவது இருந்ததா? அவனே கரண்டியை விட்டு ஆட்டிட்டு இருக்கிறவன் தானே. அந்த கரண்டியை விட்டு ஆட்டுறவனுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பணம் இருக்கு. இதானே உண்மை சார். இல்லை நீங்கள் வந்து சொல்லணும்னு கேட்டால், அவர் மிகப்பெரிய சமையல் கலை நிபுணர், அவர்கிட்ட நான் வந்து சமையல் கற்றுக்கலான்னு போனேன் அப்படி சொன்னா கூட எப்படி என் டி ராமராவுடைய அந்த லட்சுமி சிவபார்வதி சொன்னாங்க பாருங்க, நான் அவருடைய மிகப்பெரிய வந்து மகத்தான கலைஞன், அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுத போனேன், பதிலுக்கு அவர் என்ன எழுதிட்டாருன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்க. இது நான் வந்து எப்படிங்க வந்து எப்படி இவர் வந்து சாம்பாரில் கரண்டியை ஊட்டி ஆட்டுறாருன்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்க போனேன்.
மாதம்பட்டியை கலர போனா என்ன கலரிட்டாரு.
இது அப்படி இல்லை சார், அப்படி அப்படி சொன்னாலும் கரெக்ட்.
ஒரு காம
இது அவர் சமையலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி பெரிய வல்லுநர்ன்றதுக்காக நான் போனேன். நீங்கள் போனது அவனுக்கு ட்ரெஸ்ஸு தச்சு கொடுத்து போனீங்க, தானே உண்மை. அது எவ்வளோ டெய்லர் தடிக்கு விழுந்தா எவ்வளோ டெய்லர் இருக்கிறாங்க எங்கேயோ ஒரு இடத்துல. அதுவும் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அண்ணா நகரில் எத்தனை கடை இருக்குது தெரியுமா? இப்போ அண்ணா நகர் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுதா மும்பையெல்லாம் போனீங்கன்னா அவ்வளோ வந்து உடைகள் இருக்குது. அந்த உடைகள்னா என்ன, அந்த அளவு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த உடையை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான். இதில் ஒன்றும் இந்த மாதிரி வந்து டைலரிங் மிஷினில் உட்காந்து சிசரில் கட் பண்ணி அப்படியே துணியெல்லாம் தச்சு இவருக்கு ஃபிட் பண்ணுறதுலாம் கிடையாது. இந்த காஸ்டியூம் டிசைனர்ன்றது கடை கடையாக ஏறி இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்த கடைன்றத அது கூட எல்லா கடையும் கிடையாது. ஒரு பிரபலமான கடையில் போய் பார்க்க போறீங்க, இது வந்து அவருக்கு போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வார்ந்து ஏதோ ஒரு சமையல் வேலை பார்த்துட்டு ஏதோ பிரதமர்லேருந்து வந்து அமைச்சர் வந்து எல்லாம் பெரிய பெரிய ஃபங்க்ஷனில் போய் சமையல் பண்ணியிருந்தார். அதுக்கு வந்து நீங்கள் உண்மையிலே நீங்கள் போட வேண்டியதான் சார். நீங்களே சொல்லுங்கள் சார், ஒரு கல்யாணம் விட்டு ஃபங்க்ஷன் பெரிய பெரிய ஒரு பெரிய பெரிய இடத்து இருங்க, பெரிய இடத்து கல்யாணம், அங்கே நீங்கள் ட்ரெஸ்ஸு வந்து மாப்பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, பொண்ணுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கும்.
இல்லை, நீங்கள்
அதுக்கு ஈக்குவலாக வந்து சமையல்காரன் ட்ரெஸ் போட்டு போனால் எப்படி சார் இருக்கும்? அவங்களுக்கே ஒரு இதுவாகும். சொல்லலாம், எங்கள் பேர் பாருங்க, எங்கள் வந்து எவ்வளோ பெரிய குடும்பம் பாருங்கள், எங்கள் கல்யாணத்தை வந்து சமையல் பண்ணுறவருடைய அந்த ட்ரெஸ் கூட பாருங்கள் எப்படி இருக்காரு அப்படி சொல்லலாம்.
ம் ம்
இப்போ பொதுவாகவே அப்படி தானே சார், இடத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணோம். ஒரு பெரிய இடத்துல பத்திரிக்கை வைக்கிறாங்க, அங்கே வந்து நம்ம போகும்போது அப்போ ஒரு ஜில் ஜில்னு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போவோம் இல்லையா? அப்படி தானே யோசிப்பாங்க. நம்ம அப்படி யோசிக்கிறது இல்லை, சொல்கிறேன் நான். அதுக்காக நம்ம லுங்கி கட்டினா போகிறோம், இல்லை நார்மலாக போகிறோம்.
ம்.
ஆனால் சில பேர் கேட்டிங்கன்னா இடத்துக்கு ஏற்ற மாதிரி காஸ்டியூம் மாற்றுவான். அப்போ பிரபலமானவர் ஒன்றதுனால நீங்கள் வந்து நான் கேட்டால் நீங்கள் ஒன்றும் போயிட்டு சிசர் எடுத்துன்னு போயிட்டு இல்லை ஊசி எடுத்துன்னு போய் தச்சிலாம் ஒன்றும் பண்ணல. காஸ்டியூம் ஒரு எங்கேயோ பர்ச்சேஸ் பண்ணி அவன் அளவுக்கு ஏற்ற மாதிரி மாட்டி விடுறீங்க, அவ்வளோதான். மாட்டி விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொன்னால் அது அந்த ட்ரெஸ்ஸோட உங்கள் ரசனை போயிருக்கணும். புரியுங்களா சார்? இது உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லி முடிச்சா சரியாக இருக்கும்.
இல்லை, நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வந்து கண்டமனூர் ஜெமினி என்னை கண்டம் பண்ணிட்டாருன்றது ஞாபகம் வருது.
அதுதான் சார். இல்லை கிட்டத்தட்ட இல்லை அப்படிதானே சார் இருக்கு. இப்போது நான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கதை ஒன்று இருக்குது, சிறு வயதில் எல்லாருமே படிச்சிருப்பாங்க கதை. ஒரு நாகப்பழ மரம், அந்த நாகப்பழ மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பழங்களை வந்து பறித்து சாப்பிட்ற குரங்குகள். அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து நதி, அது கீழே வந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து நதி, மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து நாகப்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 2 கரையில் ஒதுங்கி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதை வந்து கீழே அடிபட்டு காஞ்சி போனதை அந்த முதலைகள் வந்து சாப்பிட்றது. அப்போ அந்த கரையோரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து விளையாடிட்டு இருக்கிற அந்த குரங்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா முதலைக்கிட்ட பேசுது. குரங்கோட குட்டி அந்த முதலைக்கிட்ட பேசுது, என்ன என்ன வந்து கீழே இருக்கிறதெல்லாம் சாப்பிட்ற என்ன? ஆமாம், நான் வந்து மேலே வந்து பறிக்க முடியாதுல்ல, என்னால் கீழே தானே பறிக்க முடியும்னு சொல்லி அந்த முதலைக்கிட்ட சொன்ன உடனே, அப்படியா இரு நான் மேலே இருந்து நான் உனக்கு பறித்து போடுறேன் நல்லதான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு அதை பறித்து போடுறோம். ஸோ அது பறித்து போட, இது சாப்பிட, இது சாப்பிட, அது பறித்து போட, இப்படின்னு கேட்டால் எங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி உருவாயிடுச்சு. கெமிஸ்ட்ரி மீன்ஸ் என்ன, நல்ல நட்பு உருவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீங்கள் வேறு ஏதாவது புரிஞ்சுக்க போறீங்க, நட்பு உருவாயிடுச்சு. அப்போது உடனே மேலே இருக்கும்போது கேட்டிங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆண் முதல்ல வந்து என்ன வந்து உனக்கு அதுக்கும் அந்த குரங்குக்கு என்ன பழக்கம்? இல்லை, நான் தினம் அந்த நாகப்பழத்தை வந்து பொறுக்கி சாப்பிட்டுருந்தேன், கீழே அடிப்பட்டது. ஆனால் இப்போ வந்து என் கூட அது பழகிச்சு, நான் மேலே இருந்து எனக்கு அது பறித்து போனால் நான் அதை சாப்பிட்றேன். என்ன எங்கே எனக்கு ரெண்டு கூடன்னு கேட்டினா அந்த ரெண்டு சாப்பிட்டுட்டு கேட்டினா நல்லா சாப்பிட்டுட்டு கேட்டினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குல்ல? ஆமாம்மா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ சொல்லிச்சான் அது என்னன்னு கேட்டினா, இந்த நாகப்பழம் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க, இந்த நாகப்பழத்தையே தினம் தினம் சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த குரங்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஏன் இதை நீ யோசிக்கலன்னு?
ம்
ஆமாம்ல அண்ணா, சைலண்ட்டாக இரு, அது ஒரு நாளைக்கு கீழே கரையில் வந்து விளையாடும் போது அது பேசும்போது அப்படியே பேசி நைஸாக வந்து உன் மேலே முதுகில் ஏற சொல்லு, பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து அதே மாதிரி பண்ணேன். உடனே என்ன செய்யணும் கேட்டால் அந்த குரங்கு குட்டி குரங்கை ரெண்டு பேரும் பங்கிட்டு சாப்பிட்டாங்க. இது நான் சொல்ல வர்றது இதுதான்.
ம் ம்
யார் நமக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எது வாய்க்கப்பட்டதோ அதை நாம் அனுபவிக்கலாம், அவ்வளோதான். அதை தாண்டி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஜாய்கிருஷ்ணாவை நீங்கள் அந்த முதலன்னு எடுத்துப்பீங்களா, இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரங்குன்னு எடுத்துப்பீங்களா? நீங்கள் எப்படி வேணால் எடுத்துங்க. நம்ம வந்து குரங்குன்னு அவங்கள சொல்லலை, சொல்லவும் முடியாது, அது வேற. பட் இருந்தாலும் இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நாம ட்ரெஸ்ஸை மாட்ட விட போனோம், அதோட முடிஞ்சிச்சு, அதோட போயிடணும். நாம் எதுக்கு இருக்குன்னா, நாம் வந்து நாகப்பழம் மரம் நாகப்பழம் சாப்பிட போனோம். அந்த நாகப்பழத்தை சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டு இருக்கோம். தேவையில்லாமல் வந்து அதோடைய விதி அது தண்ணியில் தான் வாழணும்.
மரமே சொந்தங்க நான்.
ஆமாம். இப்போ என்னாச்சுன்னா, இப்போ சிக்கலே என்னாச்சுன்னா, இப்போது இவங்களுக்கு என்னன்னு கேட்டால், இவங்களும் போன வேலையை பார்க்கல, அவனுங்களும் அவனுடைய வேலையை பார்க்கல. முதல்ல அதனுடைய வேலையை பார்க்கல, இது அதனுடைய வாழ்க்கையை வாழலை, குரங்கு அதனுடைய வாழ்க்கையை வாழலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க கதை அப்படி தான் ஆயிடுச்சு. இப்போ உன்னால தான் என்னால் தான் அப்படின்ற மாதிரி அப்படி ஆயிட்டு இருக்கு. ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு ஊடகங்களில் வந்து பல செய்திகள் பேசுகிறோம். இங்கே யாரும் விதி விலக்கே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த madhampatty Rangaraj யார் கோர்ட்டுக்கு போனாங்களோ அவங்கள சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க இந்த ஊடகங்கள் எல்லாமே வந்து வியாபாரத்துக்காக இயங்குற ஊடகங்கள். அதில் சில பேர் எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணுறான், சில பேர் எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணல. இதை பாருங்க, எலெக்ஷன் வந்துடுச்சு, டிஎம்கே வந்து திட்டி பேசுறதுக்கு ஊடகங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக திட்டி பேசுறதுக்கு ஊடகங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் டிவிக்கு திட்டி பேசுறதுக்கு ஊடகங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து அசைன்மெண்ட்டாக நடக்குது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இங்கே பெரிய ஸ்ட்ரகிளே பண்ணுறோம், பெரிய ஸ்ட்ரகிள் பண்ணுறோம். அந்த அளவுக்கு இருக்குது இன்றைக்கி.
ம்.
அதனால் ஊடகங்கள் இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லவே முடியாது. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டால் எல்லாமே விமர்சிக்கப்படும். நீங்கள் 4 சவத்துக்குள்ளே உங்கள் பிரச்சனையை முடிச்சிங்க. 4 இப்போ நான் கேட்குறேன், இந்த ஊடகங்கள்லாம் போய் நேர்காணல் கொடுத்துட்டா போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் வந்து உறவு வச்சுக்கிட்டீங்க. நான் கேட்குறேன், ஜாய்கிருஷ்ணாவும் கேட்குறேன். இன்றைக்கி ஜாய்கிருஷ்ணா ஊடகங்கள் வந்து சாட்சியத்துக்கு கூப்பிட்றாங்கல்ல, மாதம்பட்டி ரங்கராஜோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உறவு வச்சுக்கும் போது இந்த மீடியா கிட்ட சொன்னாங்களா, நான் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட நான் உறவு வச்சுக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்களா? இல்லை வந்து முதல் கணவரை டைவர்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஊடகங்கிட்ட சொன்னாங்களா, ஊடகங்களே நான் என் முதல் கணவர் வந்து ஃப்ரெட்ரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெட்ரிக்கா ஏதோ அவர் வந்து நான் டைவர்ஸ் பண்ணிவிட்டு நான் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவரை வந்து நான் ஆட்டையை போட போகிறேன் அப்படின்னு ஏதாவது சொன்னீங்களா?
சரி.
சொல்லலைல்ல, சொல்லலை. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வேலை வெட்டியே இல்லாத மாதிரியும் நீங்கள் வந்து ஊடகங்களை புலம்புறீங்க, அதை பதிவேற்றம் பண்ணுறாங்க. அதில் உங்களுக்கு சாதகமாக சொல்லணும், பாதகம் உங்களுக்கு சாதகமாக சொன்னாக்கா அவங்க வேலை போனவங்க கிடையாது. யார்கிட்ட யார்கிட்ட யார்கிட்ட?
ம்.
மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட. ஜாய்கிருஷ்ணாவுக்கு வந்து சாதகமாக பேசினா அவங்கெல்லாம் வந்து வேலை போனவங்க கிடையாது. பாதகமாக பேசினாங்கன்னா, ஜாய்கிருஷ்ணாவுக்கு பாதகமாக பேசினாங்கன்னா அவங்கெல்லாம் மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட வேலை போயிட்டாங்க. அவனுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா யாருமே பேசக்கூடாது. எது நீதிமன்றத்தில் போய் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு வாய்ப்புட்டு போடணும்னு நீதிமன்றம் ஒத்துக்கலை.
ஏன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை நீ வந்து பொத்திட்டு வச்சிருந்தாலும் வந்து பிரச்சனை இல்லை. இங்கே ஏற்கனவே இங்கே வந்து உங்களுக்கு தெரியல சார், இங்கே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை கொண்டு வந்து பொது வெளியில் கொட்டிட்டு பொது வெளியில் அசிங்கப்படுத்திக்கிட்டு அப்புறம் இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாது தப்பு. யாரும் தான் சொல்கிறேன், இது உண்மை. நான் பாரபட்சம்லாம் சொல்கிறேன். கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணால் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இது இப்படி தான் வந்து ஆகும். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, ரெண்டு பேரும் பொத்திட்டு இருந்தீங்கனால ஒன்றுமே இல்லை. இங்கே எங்களுக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மீடியாவில் வந்து பேசுறதுனால தான் அதை பற்றி மீடியாக்கள் வந்து கேள்வி கேட்குது. அதானே சார் உண்மை?
கண்டிப்பாக.
நீங்களும் கேட்டிருக்க மாட்டீங்கல்ல?
ஆமாம்.
ஜாய்கிருஷ்ணா வந்து ஒரு மணி நேரம் நேர்காணல் குடும்பம் தான், என்ன சார் அவங்க இப்படி பேசியிருக்காங்களே அப்படின்னு நம்ம பேசுது. நீங்கள் பாருங்க வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் போய் கோயில் கோர்ட்டு கோயில் மாதிரி அங்கே போய் முறையிடுறீங்க, சரிங்களா? அது யார் மேலே தப்பு யார் மேலே வந்து சரின்றதை நீதிமன்றம் முடியுது. அதுக்குள்ளே நீங்கள் எதுக்கு ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட பிரச்சனை நாட்டில் இருக்குது, அதை பற்றி பேசுறதா இல்லை உங்களுக்கு வந்து உங்கள் கதையை வந்து பேசியிருக்குதா, உங்கள் படுக்கையறை கதையை பேசியிருக்குது தானே உண்மை? இது படுக்கையறை கதை தானே, அது எதுக்கு நாங்கள் பேசணும்? ஊடகங்களோட கவனத்தை ஃபுல்லாக திசை திருப்புறீங்க. உங்கள் வேலை நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டீங்க, அந்த கோர்ட்டுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் பொத்திக்கிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
நன்றி சார்.
நன்றி சார்.